Hi friends, Karthika Deepam serial எபிசோட தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தி வந்து முருகர் மாதிரிக்கு வேஷம் போட்டிருக்கிற அந்த பையனுக்கு வந்து அவங்க சாப்பாடு வாங்கி கொடுத்துட்ருக்குறாங்க. அப்போ அந்த பையன் பார்க்குறாங்க. பார்த்தோம்னா தீபா மாதிரி இருக்கிற அந்த கீதா வந்து அவங்க சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்க கையில் வந்து விலங்கு இருக்குது. இதை பார்த்ததுமே அந்த பையன் வந்து கார்த்தி அங்கே பாரு, அந்த அக்கா சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க, அவங்க கையில் வந்து விலங்கு போட்டிருக்கிறாங்க பாரு அப்படிங்கிறாங்க. டேய் அதெல்லாம் நம்ம பார்க்கக்கூடாது முருகா, நீ பேசாமல் சாப்பிடு, அடுத்தவங்களை பற்றிலாம் நம்ம வந்து எதுவும் பேசக்கூடாது, நீ இப்போ அவங்களெல்லாம் பார்க்காம சாப்பிடு சீக்கிரமா அப்படிங்கவும் சரி கார்த்தி நான் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா கா தீபாவை தான் காட்டுறாங்க. அவங்களும் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த போலீஸ்காரர் சொல்கிறாரு, எம்மா நீ எவ்வளோ காலமாக சாப்பிடுவ அப்படிங்கும்போது, ஏன் இருக்கிற பசிக்கு நான் அந்த ஹோட்டலில் உள்ள அவ்வளோ சாப்பாடு நான் சாப்பிடுவேன் அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆமாம் விட்டா நீ எல்லாத்தையும் தான் சாப்பிடுவேன், சும்மா இருங்க சார், சாப்பிடும் போது கண்ணு போட்டுட்டு இருக்காதீங்க, அப்புறம் எனக்கு தான் வயிறு வலிக்கும் அப்படிங்கவும் சரிம்மா சீக்கிரம் சாப்பிட்டுட்டு வா, இன்ஸ்பெக்டர் வர தேடிட்டு இருப்பாரு அப்படின்னு சொல்லவும் இங்கே பார்த்தோம்னா வந்து அந்த முருகர் மாதிரி இருக்கிற அந்த பையனை தான் காட்டுறாங்க. அவங்க சாப்பிடவும் அப்போ வந்து கார்த்தி சொல்கிறாங்க, எவ்வளோ நேரம்டா சாப்பிட்டுட்டு இருப்பேன், சீக்கிரமாக சாப்பிடு, லேட் ஆகுதுல அப்படிங்கிறாங்க. நான் நான் சின்ன பையன், அதனால நான் கம்மியாக இப்படி தான் மெது மெதுவாக சாப்பிட்டுட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லவும் அது சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா கீதாவை தான் காட்டுறாங்க. அவங்க சாப்பிட்டு முடிச்சிருந்தாங்க. சரி சார் நான் கையை கழுவிட்டு வந்துருந்தேன், நீங்கள் பில்லை கட்டிருங்க அப்படிங்கவும், பொருள் நீயா பில்லை கட்ட போகிற, நான் தான் கட்டணும் அப்படின்னு அவங்க சொல்லவும் பில்லை கட்டி முடிச்சிருந்தாங்க. சரி வா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீதாவை அழைச்சிட்டு அவங்க வெளியே வந்துருந்தாங்க. அப்போ கார்த்தியை வந்து கிராஸ் பண்ணி தான் போகிறாங்க. ஆனால் வந்து கார்த்தி வந்து அது கவனிக்கவே இல்லை. அப்போ இன்ஸ்பெக்டர் கேட்குறாங்க, என்னையா அந்த பொண்ணுக்கு சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுத்தே அப்படிங்கும்போது, இவ கொஞ்சமாக சாப்பிட்டா எவ்வளோ காலம் சாப்பிட்டா தெரியுமா அப்படிங்கும்போது, சும்மா அதை பற்றியே பேசிகிட்டு இருக்காதீங்க சார், வயிறு ஃபுல்லாக சாப்பிடணும், மனசு ஃபுல்லாக நிறைஞ்ச மாதிரி இருக்கணும், இதுதான் என்னுடைய பாலிசி அப்படிங்கிறாங்க. நல்ல பாலிசி தாம்மா, சரி கிளம்பலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஜீப்பில் ஏறி அவங்க பாட்டுக்கு போயிருந்தாங்க. இங்கே பார்த்தோம்னா கார்த்தியும் அந்த பையனுக்கு வந்து சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு அவங்களையும் வந்து கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த பையனோட அப்பா அம்மா எல்லாருமே வந்து வீட்டுக்கு வந்துருந்தாங்க. வீட்டுக்கு வந்ததுமே காரை விட்டு இறங்குறாங்க. அப்போ தான் பார்க்குறாங்க, ஐயோ நம்ம பையனை காணலே அப்படின்னு சொல்லவும், என்னங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க, அவன் வந்து முன்னாடி உங்கள் பக்கத்தில் தானே உட்கார்ந்துருப்பான்னு நான் நினச்சிட்டு இருந்தேன் அப்படிங்கும்போது அப்போ அந்த பையனோட அப்பா சொல்கிறாங்க, என்ன சொல்லிட்டு இருக்கிற, அவன் எப்பவுமே ஓன் பக்கத்தில் தானே உட்காந்துருப்பான், அதனால ஓன் பக்கத்தில் தான் பின்னாடி உட்காந்துருப்பான் நான் நினச்சிட்டேன் அப்படிங்கிறாங்க. என்னங்க சொல்றீங்க, என் பையனை காணல, இப்போ என்ன பண்றதுக்கு அப்படிங்கும்போது, நம்ம கூட சாப்பிடும் போதெல்லாம் அந்த கோயிலை உட்காந்துருக்க தானே செய்தான், அதுக்கப்புறம் வந்து நம்ம அங்கேருந்து நேராக கிளம்பி இங்கே வந்தோம், அப்போ அவன் அநேகமாக அந்த கோயிலில் தான் இருக்கணும் அப்படிங்கவும் அப்போ அந்த அம்மா வந்து பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னங்க நம்ம பையனுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, கடவுளே நீ தான் என் பையனை காப்பாற்றணும், எப்படியாவது என் பையனுக்கு கிடைச்சிடணும், நான் அதுக்கு என்னன்னாலும் பரிகாரம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு இருக்கும் போதே பார்த்தோம்னா கார்த்தி வந்து காரோட வந்து அங்கே இறங்குறாங்க. அப்போ அந்த பையன் வந்து கீழே வரவும் பார்த்ததுமே அந்த அம்மா அப்பா ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. என்னங்க நம்ம பையன் கிடைச்சிட்டாங்க, நீ எங்கடா போன அப்படின்னு சொல்லி கேட்கவும், இந்த கார்த்தி வந்திருக்கார் பத்தியா, அந்த கார்த்தி தான் என்னை கூட்டிட்டு வந்தாரு அப்படிங்கிறாங்க. அப்ப கார்த்தி சொல்றாங்க, ஆமா நீங்க வந்து பையனை விட்டுட்டு போயிட்டீங்க, அவன் கோயில எங்கூட தான் பேசிட்டு இருந்தான் அப்படிங்கவும் நல்லதா போச்சுது, நான் உங்களுக்கு ரொம்பவே நன்றி சொல்லணும் அப்படின்னு கார்த்திக் வந்து அந்த அம்மா அப்பாவும் நன்றி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து அந்த பையன் சொல்றாங்க, அம்மா அவர் வந்து ஒரு பொருளை தொலைச்சிட்டாராமா அப்படிங்கிறாங்க. என்ன சார் சொல்றீங்க, பொருளை தொலைச்சிட்டீங்களா, எப்படி என்னாச்சுது அப்படின்னு சொல்லும் போது, ஆமா அந்த பொருளை தொடச்சிட்டு அதை தேடி தான் நான் அலைஞ்சிட்டு இருக்கிறேன் அப்படிங்கும்போது கண்டிப்பா நிச்சயமா உங்களுக்கு அந்த பொருள் கிடைச்சிரும் சார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் வந்து கார்த்திட்ட சொல்லிட்டு இருக்கவும் கார்த்தி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. சரிடா நீ சாப்பிட்டியா இல்லையா அப்படின்னு சொல்லும் போது ஆ கார்த்தி எனக்கு சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுத்துட்டாரு அப்படிங்கிறாங்க. என்ன சார் என் பிள்ளைக்கு சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுத்து கூட்டிட்டு வந்திருக்கிறீங்களா, நான் உங்களுக்கு ரொம்பவே நன்றி சொல்லுது அப்படின்னு அந்த அம்மா சொல்லவும் கார்த்தியும் சரின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி வந்துட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா கீதாவை தான் காட்டுறாங்க. அவங்க வந்து ஜீப்ல வந்துட்டு இருக்கும்போது அவங்க சந்தோஷமா பாட்டு பாடிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப கான்ஸ்டபிள் கேக்குறாங்க, ஏமா உனக்கு பயமே இல்லையா, உன்னை வந்து கொஞ்ச நேரத்துல வந்து அவர் ஷூட் பண்ண போறாருன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு, நீ என்னன்னா அதை பத்திலாம் பயப்படாம ரொம்ப ஹாப்பியா பாட்டு பாடிட்டு வந்துட்டு இருக்கிற அப்படிங்கும்போது என்ன சார் நீங்க வேற, இப்போ நம்ம நடக்கிறது தான் நம்ம நினைக்கணுமே தவிர நடக்க போறதை நினைச்சுலாம் நம்ம வருத்தப்பட்டுட்டு இருக்கக்கூடாது, என்னுடைய பாலிசியே இப்படிதான் அப்படின்னு சொல்லவும் நல்ல பாலிசி தான் எல்லாமே வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஐயோ எனக்கு வாமிட் வர மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கீதா வந்து வாமிட் வர மாதிரிக்கு பண்றாங்க. உடனே ஜீப்பை நிறுத்திருந்தாங்க. பார்த்தோம்னா கீதா கீழே இறங்கி அவங்க வாமிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து சொல்றாங்க, சார் எங்க கையில உள்ளதை கழட்டி விடுங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ கான்ஸ்டபிள் வந்து அவங்க கையில இருக்கிற விலங்கு வந்து ஒரு கையில கழட்டி விட்டுருந்தாங்க. அப்போ இன்னொரு கையில மட்டும் அது மாட்டிட்டு இருக்குது. அப்போ கொஞ்ச நேரத்துல கீதா பாக்குறாங்க. பார்த்ததுமே கான்ஸ்டபிள் கையில இருக்கிற அந்த கீயை வாங்கிட்டு அவங்க வந்து அந்த கான்ஸ்டபிள் கீழே தள்ளி விட்டுட்டு அவங்க ஓட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ அந்த பொண்ணு ஓட ஆரம்பிச்சிட்டான்னு சொல்லவும் போலீஸ்காரங்க எல்லாருமே இறங்கி வந்துருந்தாங்க. அப்போ வந்து கீதாவை துரத்திக்கிட்டு அவங்களும் ஓடிட்டு இருக்கிறாங்க. ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா கார்த்தி கார்ல வந்துட்டு இருக்கும்போது அந்த கார்ல வந்து மோதி கீழே விழுந்து மயக்கமாயிருந்தாங்க. அப்ப என்னாச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு கார்த்தி வந்து பதட்டத்தோட வந்து பாக்குறாங்க. பார்த்தோம்னா அவங்க தீபா மாதிரி இருக்கனால ஐயோ தீபா அப்படின்னு சொல்லிக்கிட்டு கார்த்தி வந்து கூப்பிட ஆரம்பிச்சிருந்தாங்க. தீபா உங்களுக்கு என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்கும்போது தீபா வந்து மயக்கத்துல இருக்கனால அவங்களால என்னன்னே சொல்லதுக்கு முடியல. அப்போ வந்து அவங்க கார்ல வந்து அவங்க அழைச்சிட்டு நேராக ஹாஸ்பிட்டலுக்கு வந்து வந்துருந்தாங்க. கீதா வந்து போலீஸ்காரங்கிட்ட இருந்து தப்பிச்சு வரும்போது அங்க கையில இருக்கிற விலங்கு வந்து அவங்க கழட்டி வந்து அவங்க வீசி எரிஞ்சிட்டு வந்துருந்தாங்க. இதனால கார்த்திக் வந்து போலீஸ்காரங்கிட்ட இருந்து அவங்க தப்பிச்சு வந்த விஷயம் தெரியாம போயிருது. அப்போ கீதா வந்து பாக்குறாங்க, அவங்க மயக்கத்துல இருக்கிறாங்க. டாக்டர் வந்து அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்போ கார்த்தி வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கவும் அப்போ டாக்டர் சொல்றாங்க, அவங்களுக்கு தூங்குறதுக்காக இன்ஜெக்ஷன் போட்டிருக்கிற, அதனால நல்லா அவங்க தூங்குவாங்க, நீங்க இப்போ வந்து அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படிங்கவும் கார்த்தியும் சரிங்க அப்படின்றதாங்க. அப்போ வந்து கீதா வந்து பாக்குறாங்க. பார்த்ததுமே வந்து தீபா நினச்சிக்கிட்டு கார்த்தி பக்கத்துல இருந்து பார்த்துட்டே இருக்கிறாங்க. தீபா உங்களுக்கு என்ன நடந்தது, என்ன ஆச்சுது, எதுக்காக நீங்க இப்படி ஓடி வந்தீங்க, யார்கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடி வந்தீங்க, உங்களை யாராவது துரத்துனாங்களான்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு கார்த்தி வந்து அவங்கள பார்த்துட்டே இருக்கிறாங்க. அப்போ காலையில் ஆயிருது. காலையில் ஆனதுமே வந்து கீதா வந்து கண் முழிச்சு பார்க்குறாங்க. கார்த்தி பக்கத்தில் உட்காந்துருக்குறாங்க. உட்காந்ததுமே வந்து கீதா நினைக்கிறாங்க, இவர் யாரு, எதுக்காக இவர் நம்ம பக்கத்தில் உட்காந்துருக்கிறாரு, நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு எப்படி வந்தோம், நம்மளுக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியலையே, போலீஸ்கார்ட்ட இருந்து நம்ம தப்பிச்சு வந்தோம், அதுக்கப்புறம் இந்த காரில் வந்து மோதணும், அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னே தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க கீதா வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ கார்த்தி வந்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து கீதா எந்திக்கவும் கார்த்தியும் முழிச்சிருந்தாங்க. முழிச்சதுமே தீபா உங்களுக்கு என்னாச்சு தீபா, ஏன் இப்படி ஓடி வந்தீங்க அப்படின்னு சொல்லும் போது என்னது தீபாவா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க பாக்குறாங்க. தீபா ஏன் நான் கேட்கறதுக்கு நீங்க எதுவுமே பேசாம அமைதியா இருந்துட்டு இருக்கிறீங்க, அன்னைக்கு ரம்யா வந்து உங்களை கடத்திட்டு போனாங்களா, அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன நடந்தது, நீங்கள் கட்டியிருந்த அந்த புடவையை தான் வந்து சரவணன் என்கிட்ட கொடுத்தாரு. நீங்கள் எப்படி கீழே பள்ளத்தில் விழுந்தீங்க, உங்களை யார் காப்பாத்துனாங்க, எதுக்காக நீங்கள் ஓடி வந்தீங்க அப்படின்னு சொல்லி கார்த்தி அடுத்தடுத்து ஒவ்வொரு கேள்வியாக கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஒன்றுமே புரியாமல் கீதா வந்து முழிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ கீதா சொல்கிறாங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்க, ஃபர்ஸ்ட் நீங்கள் யார் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே கார்த்திக்கு தூக்கி வாரி போட்டுருது. என்ன தீபா நீங்கள் இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிறீங்க, நான் யாருன்னு உங்களுக்கு தெரியல அப்படிங்கும்போது ஃபர்ஸ்ட் நீங்க யாரு, எதுக்காக என்ன தீபா தீபான்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க, என் பேரு தீபா கிடையாது அப்படிங்கிறாங்க. இப்படிலாம் சொன்னதுமே கார்த்திக் ஒன்றும் புரிய மாட்டேங்குது. என்ன தீபா கீழே விழுந்துறதுல பழசெல்லாம் மறந்துட்டீங்களா அப்படிங்கும்போது, சார் நீங்க ஃபர்ஸ்ட் யாருன்னு சொல்லுங்க, நான் கீழே விழல எங்கேயும் விழல, நான் வந்து நீங்க நினைக்கிற மாதிரிக்கு பொண்ணு கிடையாது, நீங்க வந்து வேற யாரையோ நினைச்சிட்டு என்னை வந்து தீபா தீபான்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் போது, என்ன தீபா நீங்க இந்த மாதிரிக்கெல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் போது, சார் நான் நல்லா தான் பேசிட்டு இருக்கிறேன், நீங்க தான் வந்து என்ன பேசுறீங்கன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது அப்படிங்கிறாங்க. தீபா சொல்லுங்க தீபா, என்கிட்ட விளையாடாதீங்க அப்படிங்கும்போது, நான் ஏன் சார் உங்ககிட்ட விளையாட போறேன், நீங்க யாருன்னு எனக்கு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கிறேன் அப்படிங்கும்போது, ஏன் தீபா இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க, நான் யாருன்னு உங்களுக்கு உண்மையிலேயே தெரியல அப்படிங்கும்போது, உண்மையிலேயே தெரியல சார் அப்படிங்கிறாங்க. என்னங்க என்னுடைய வழக்கம் போல சார் சார் தானே கூப்பிடுவீங்க, அப்படி தானே கூப்பிட்டு இருக்கேன் அப்படிங்கும்போது, சார் தெரியாதவங்களும் அப்படிதானே கூப்பிட முடியும், வேற என்னன்னு கூப்பிட முடியும் அப்படிங்கிறாங்க. நான் தான் உங்களுடைய புருஷன் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே கீதாவுக்கு தூக்கி வாரி போடுது. என்னங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க, எனக்கு கல்யாணமே நடக்கல, நீங்க என்னன்னா என்னுடைய கணவர்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல, உண்மையிலேயே நீங்க தான் பழசு ஏதாவது மறந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, என்ன தீபா நீங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க அப்படிங்கும்போது, நான் கரெக்டாக தான் சார் பேசுறேன், நீங்க தான் வந்து ஏதோ தப்பா பேசுற மாதிரி தெரியுது, நான் நினைக்கிறேன் நீங்க வந்து ஏதோ ஒரு பொண்ணை நினை காதலிச்சிருப்பீங்க போலுக்கு, அவங்க ஞாபகமாவே இருந்திருப்பீங்க, நான் உங்களை மாதிரி இருக்கனால ஒருவேளை இப்படிலாம் உங்களுக்கு தோணுதோ அப்படிங்கவும், அந்த பொண்ணு என்ன உங்களை விட்டுட்டு யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களா, அதே நினைவுல இருக்கனால நீங்க இந்த மாதிரிலாம் பேசுறீங்களோ அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுது அப்படின்னு கீதா சொல்லவும், இதெல்லாம் கிட்டதுமே கார்த்தி சொல்றாங்க, நீங்க இப்படிலாம் விளையாடிட்டு இருக்காதீங்க, உண்மையை சொல்லுங்க, அம்மா வேற அங்க கண் முழிக்காம இருந்துட்டு இருக்கிறாங்க, உங்களை பார்த்தாதான் அவங்கள காப்பாற்றவே முடியும் அப்படிங்கிறாங்க. சார் ஃபர்ஸ்ட் நீங்களே யாருன்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறேன், நீங்க என்னன்னா இப்ப அம்மான்னு வேற சொல்லிட்டு இருக்கிறீங்க, எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேக்கு அப்படிங்கவும், அப்ப கார்த்தி நினைக்கிறாங்க, உண்மையிலேயே அப்ப இவங்க நம்ம தீபா கிடையாதா அப்படின்னு சொல்லும் போது, சரி உங்க பேரு தான் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, அதை ஃபர்ஸ்ட் கேளுங்க, என் பேர் தீபா கிடையாது, என் பேர் கீதா அப்படிங்கிறாங்க. அப்போ உங்க நீங்க எங்க இருந்து வரீங்க அப்படிங்கவும், நான் வந்து ஆந்திராவில் உள்ள பொண்ணாக்கும் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே கார்த்திக் வந்து முழிக்கிறாங்க, இது என்னது, அப்போ உண்மையிலேயே இவங்க நம்ம தீபா கிடையாதா, இல்லைன்னா இவங்க பழசெல்லாம் மறந்துட்டாங்களா, ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது அப்படிங்கும்போது அப்போ கார்த்தி சொல்றாங்க, மேடம் நீங்க தயவு செய்து என் கூட வருவீங்களா அப்படிங்கிறாங்க. நான் எதுக்காக உங்க கூட வரணும் அப்படிங்கும்போது, ப்ளீஸ் நீங்க வந்து என்னை தப்பா நினைச்சிடாதீங்க, நீங்க என் கூட வாங்க அப்படின்னு சொல்லவும், அப்ப சரி என்னதான் இருந்தாலும் இவர் நம்மளை காப்பாத்திருக்கிறாரு, அதனால ரொம்ப நல்லவரா தான் இருப்பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு கீதாவும் வர்றதுக்கு சம்மதிக்கிறாங்க. பார்த்தோம்னா கார்த்தி வந்து கீதாவா தன்னுடைய வீட்டுக்கு அழைச்சிட்டு போறாங்க. அழைச்சிட்டு போனதுமே வந்து அங்க உள்ள இருக்கிற தீபாவோட போட்டோவை எடுத்து காட்டுறாங்க. இதை பார்த்ததுதான் வந்து கீதாவுக்கு புரியுது, ஓஹோ இவர் சொல்றது எல்லாமே உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு புரிய வருது. ஆ நீங்க சொல்றதெல்லாம் இப்போ உண்மைன்னு இப்ப தெரியுது, அப்போ உங்க மனைவி தான் தீபாவா, நான் உண்மையிலேயே உங்க மனைவி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய கதையெல்லாம் சொல்கிறாங்க. இது கேட்டதுமே கார்த்திக்கு தெரிஞ்சிருது, இவங்க உண்மையிலே நம்ம தீபா கிடையாது, இவங்க கீதா தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கார்த்திக் உண்மை தெரிய வருது. சரி சார் நான் கிளம்புறேன் அப்படிங்கும்போது அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, இல்லை போகாதீங்க அப்படின்னு, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. என்னால் நான் உங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ண முடியும் அப்படிங்கவோ, எங்கள் அம்மா உடம்பு சரியில்லாமல் இருக்கிறாங்க, இப்போ வந்து தீபா நினவாகவே இருந்துட்டு இருக்கிறாங்க, தீபா வந்து காணலை, கேட்டாக்கி போலீஸ்காரங்க எல்லாமே வந்து ப செக் பண்ணிவிட்டு அவள் இறந்து போயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் என்னுடைய ஒய்ஃப் கண்டிப்பாக இறந்துருக்க மாட்டாங்க, அவங்க எப்படினாலும் உயிரோடு வருவாங்கன்னு எனக்கு தெரியும். ஆனால் அம்மாவை இப்போ காப்பாற்றணும்னா தீபா வந்தே ஆகணும் அப்படிங்கிறாங்க. சரி சார் அதுக்கு இப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் வந்து அப்படியே தீபா மாதிரியே இருக்கிறீங்க, அதனால் உங்களை பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக அம்மா உயிர் பொழைச்சிருவாங்க அப்படிங்கிறாங்க. என்ன சார் சொல்கிறீங்க, அப்போ உங்கள் ஒய்ஃப் மாதிரிக்கு என்ன நடிக்க சொல்கிறீங்களா அப்படிங்கும்போது, மேடம் நீங்கள் வந்து தப்பாக புரிஞ்சிக்காதீங்க, என்னுடைய ஒய்ஃப் மாதிரிக்கு நான் நடிக்க சொல்கிறது எனக்காக இல்லை, எங்கள் அம்மாவை காப்பாற்றுறதுக்காக தான் அப்படிங்கிறாங்க. இப்படி பேசிகிட்டு இருக்கும்போதே கார்த்திக்கு ஃபோன் வருது. அப்போ மீனாட்சி ஃபோன் பண்ணுறாங்க. சொல்லுங்க அண்ணி அப்படிங்கும்போது, கார்த்தி எங்கள் அத்தை ரொம்பவே வந்து ரொம்ப மோசமான நிலைமையில இருந்துட்டு இருக்கிறாங்க, எல்லாருமே வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க, யாரையும் என்னால் சமாதானப்படுத்த முடியல, நீங்கள் உடனடியாக வாங்க, தீபாவுக்கு என்ன நடந்தது என்னாச்சுன்னு ஏதாவது தெரியுமா, தீபா வந்தால் மட்டும்தான் இப்போ அத்தையை காப்பாற்ற முடியும், நீங்கள் சீக்கிரமாக வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிருந்தாங்க. இதை கேட்டதுமே கார்த்தி வந்து பதற ஆரம்பிச்சிருந்தாரு. மேடம் எங்கள் அம்மாவுக்கு வந்து ரொம்பவே கிரிட்டிக்கலான சூழ்நிலை இருந்துட்டு இருக்கிறாங்க, இப்போ உங்களால் மட்டும்தான் காப்பாற்ற முடியும், தயவு செய்து எனக்கு உதவி பண்ணுங்க அப்படிங்கவும் இது கேட்டதுமே அவங்களுடைய மனசு மாற ஆரம்பிக்குது. சரி சார் உங்களுக்காக நான் வாரேன், என்னதான் இருந்தாலும் என்னை நீங்கள் காப்பாற்றிருக்கிறீங்க, அதனால உங்களுக்காக இந்த உதவி செய்யறதுக்கு நான் சம்மதிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. சரி மேடம் நீங்கள் வந்து தீபாவோட ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு இதே மாதிரிக்கு வாங்க அப்படிங்கவோ கீதாவும் தீபா மாதிரியே வந்து அந்த ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு அவங்க அப்படியே வராங்க. அவங்கள அழைச்சிட்டு பார்த்தோம்னா கார்த்தி வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்துருந்தாங்க. ஹாஸ்பிட்டலில் தீபான்னு சொல்லிக்கிட்டு கீதாவை பார்த்ததுமே எல்லாரும் ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. தீபா நீ வந்துட்டியா, உனக்கு ஒன்றும் ஆகலையில அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்களும் ஆமாங்கிற மாதிரிக்கு அவங்க தலையை அசைச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ கார்த்தி சொல்றாங்க, தீபாட்ட எதுவுமே பேசாதீங்க, அவங்களே வந்து ரொம்ப ஒரு இக்கட்டான நிலைமையில தான் வந்திருக்கிறாங்க, அவங்ககிட்ட வந்து பழசெல்லாம் கேட்டுட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லவோ யாருமே வந்து தீபாட்ட வந்து எதுவுமே கேட்கல. அப்ப அபிராமி பக்கத்துல அழைச்சிட்டு போறாங்க. அப்ப தீபா வந்திருக்காமா அப்படின்னு சொல்லவோ அபிராமி கண் முழிச்சு பாக்குறாங்க. அங்க தீபா நின்னுட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்ததுமே அபிராமி ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னுடைய தீபா வந்துட்டாளா கார்த்தி அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி வந்து கண் முழிச்சிருந்தாங்க. இந்த மாதிரி தான் அந்த கதையை எடுத்துட்டு போனா ரொம்பவே நல்லா இருக்கும். அடுத்து பார்த்தோம்னா ஐஸ்வர்யா ரொம்பவே அதிர்ச்சி அடையிறவாங்க. ஏன்னா தீபாவை தான் நம்ம வந்து கீழே தள்ளி விட்டுட்டோம்ல, அவ உயிர் பொழைச்சு வந்துட்டால, இப்ப அவ மட்டும் உண்மையை சொல்லிட்டான்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா ரொம்பவே பயத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து அந்த கதை என்ன மாதிரி கொண்டுட்டு போறாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.